வரதட்சணை கொடுமையால இறந்து போயிருக்கிற rithanya அவங்களுடைய இழப்பு தான் இப்போ யாராலையுமே ஏத்துக்க முடியாத அதிர்ச்சியையும் தாங்கிக்க முடியாத சோகத்தையும் ஏற்படுத்தி இருக்கு. இப்போ rithanya அவங்கள பத்தி பல அதிர்ச்சியான விஷயங்களும் பல திடுக்கிடும் உண்மைகளும் வெளிவந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கிறப்போ இப்போ ஏற்கனவே rithanya அவங்கள இழந்த சோகத்துல இருந்துட்டு இருக்கிற அவங்களுடைய குடும்பத்தார்களுக்கு மேலும் ஒரு சோகத்தை ஏற்படுத்துற வகையில ரொம்பவே ஒரு சோகமான நிகழ்வு நடந்திருக்கு. rithanya அவங்களுடைய பீரோவுல இருந்த ஒரு முக்கியமான விஷயத்தை பார்த்து rithanya அவங்களுடைய அம்மா அப்பா தம்பின்னு 3 பேருமே கண்ணீர் விட்டு கதறி அழுதுருக்காங்க. rithanya அவங்களுடைய பீரோவுல அப்படி என்னதான் இருந்துச்சு அப்படிங்கறத பத்தி நம்ம இப்ப இந்த வீடியோவுல முழுமையா பார்க்கலாம். rithanya அவங்களுடைய வழக்கு தான் இப்போ பெரும் அளவுல விஸ்வரூபம் எடுத்திருக்கு. rithanya அவங்க எந்த ஒரு பெண்ணும் அனுபவிக்க கூடாத பல்வேறு வழிகளையும் சொல்ல முடியாத பல்வேறு கொடுமைகளை அனுபவிச்சு இறந்து போயிருக்காங்க. இவங்களுக்கு சரியான நீதி கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் இனி தமிழ்நாட்டுல எந்த ஒரு பெண்ணும் இது மாதிரி பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே ரிதன்யாவுடைய குடும்பத்தார்கள் வந்துட்டு பெரும் சட்ட போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறது மட்டும் இல்லாம நீதிபதியில இருந்து பல்வேறு முக்கிய நபர்களை சந்திச்சு நீதி நேர்மை நியாயமா இந்த வழக்கு நடக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு கொடுக்கிற தண்டனை மிக கடுமையா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வச்சிருக்காங்க. இதனாலேயே இப்போ சிறையில இருந்துட்டு இருக்கிற ரிதன்யாவுடைய கணவர் மாமனார் மாமியாருக்கு அவங்களுடைய ஜாமீன் மனுவை நிராகரிச்சு இனி இவங்களை வெளியேவே விட முடியாது அப்படின்னு அவங்களுடைய ஜாமீன் மனுவை தள்ளுபடி செஞ்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் rithanya அவங்க இறந்து போறதுக்கு முன்னாடி அனுப்பின ஆடியோவுல தான் வச்சிருந்த எல்லா முக்கியமான பொருளையும் தான் அணிஞ்சிருந்த எல்லா நகைகளையும் தான் வச்சிருந்த எல்லா பணத்தையும் தனக்கு சீர் வச்ச பெரிய பீரோவுல எல்லாத்தையும் உள்ள வச்சு பூட்டி அதனுடைய சாவியை ஒரு முக்கியமான இடத்துல வச்சிருக்கிறதா ஒரு ஆடியோவை அனுப்பி வச்சிருந்தாங்க. இந்த நிலையில ரிதன்யாவுடைய குடும்பத்தார்கள் வந்துட்டு இன்னைக்கு kavin அவருடைய வீட்டுக்கு போயிட்டு எல்லா பொருளையும் மீட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. அப்போ rithanya அவங்களுடைய பீரோவை திறந்து பார்த்து rithanya அவங்களுடைய அம்மா அப்பா தம்பின்னு 3 பேருமே கண்ணீர் விட்டு கதறி அழுதுருக்கிற விஷயங்கள் தான் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருந்திருக்கு. தனக்கு போட்ட எல்லா நகைகளையும் புதுசா பத்திரமா வச்சிருந்திருக்காங்க. அதே மாதிரி தன்னுடைய அப்பா கொடுத்த எந்த பணத்தையும் செலவு பண்ணாம அதையும் பத்திரமா உள்ள வச்சிருந்திருக்காங்க. இதை விட பெரிய சோகம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, rithanya அவங்க கல்யாணமாகி போறப்போ தன்னுடைய அப்பா அம்மா தம்பி ஞாபகத்துக்காக அப்பாவுடைய சட்டையையும் அம்மாவுடைய சேலையையும் தம்பியோட டி ஷர்ட்டையும் அதோட இவங்க 4 பேரும் எடுத்துக்கிட்ட ஒரு புகைப்படத்தையும் கூடவே புகுந்த வீட்டுக்கு எடுத்துட்டு போயிருக்காங்க. தன்னோட குடும்பத்தார்களுடைய ஞாபகம் வந்தா அம்மாவுடைய சேலையை உடுத்தியும் அப்பாவுடைய சட்டையை போட்டுக்கிறதுன்னு இருந்திருக்காங்க. தான் ஞாபகமா வச்சிருந்த இந்த எல்லா பொருளையும் பீரோவுல இருந்த சாமி போட்டோவுக்கு முன்னாடி வச்சிருந்திருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை பார்த்தோம் rithanya அவங்க பீரோவுல வச்சிருந்த ஒவ்வொரு பொருளையும் பார்த்து அவங்களுடைய குடும்பத்தார்கள் தாங்கிக்க முடியாம கண்ணீர் விட்டு கதறி அழுதுருக்காங்க. எங்களுடைய பிள்ளைய இப்படி பறி கொடுத்துட்டோமே அப்படின்னு அங்க அவங்க அழுது புரண்டிருக்கிற காட்சியானது அங்கிருந்த எல்லாருடைய மனசையுமே நொறுங்கடிச்சிருக்கு. இந்த செய்தியானது இப்போ எல்லாருக்குமே பெரும் சோகத்தையும் ஏற்படுத்தி இருக்கு. இப்போ rithanya அவங்களுடைய பிரேத பரிசோதனை அறிக்கை வந்த உடனே நீதிமன்றம் சரியான தீர்ப்பு வழங்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஏற்கனவே இதை பத்தி rithanya அவங்க தரப்பு வழக்கறிஞர் வந்துட்டு அந்த 3 பேருக்கும் 100% தண்டனை கிடைக்கும் அப்படின்னு அவங்க இனி வெளியேவே வர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இப்போ ஒட்டுமொத்த தமிழகமும் அவங்களுக்கான தண்டனையை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கு. அந்த 3 பேருக்கும் என்ன மாதிரியான தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.